நியூட்டன் கண்டுபிடிப்பதற்கு முன்பா முன்பும் புவியீர்ப்பு விசை இருந்தது. நியூட்டன் கண்டறிந்து சொன்ன பிற்பாடுதான் இந்த புவிக்கு ஈர்ப்பு விசை இருக்கிறது என்று நாம் எடுத்துக்கொள்வோமா? இல்லை. அதுவேதான் இலக்கணத்திற்கும் பொருந்தும். இப்போ எண்ணி பாருங்க, மொழி எப்படி இருக்கிறது, இந்த மொழி எவ்வாறு இயங்குகிறது, இந்த மொழியில் சொற்கள் எவ்வாறு உருவாகின்றன, சொற்களை சேர்த்து சேர்த்து எவ்வாறு பேசிச் சொல்கிறோம், கருத்துக்களை சொல்வதற்கு என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றுகிறோம், சொற்றொடர்கள் எவ்வாறு ஆகின்றன, சொற்கள் எவ்வாறு உருவாகின்றன, இவ்வாறெல்லாம் உருவானால் இந்த சொல்லுக்கு என்னென்ன பொருள், இவ்வாறு உருவாக இயலாதாய் உருவானால் நிற்காது. இந்த மொழியினுடைய அடிப்படைகளை எல்லாம் கூர்ந்து நோக்கி எழுதி வைத்திருக்கிறார்கள். அதாவது புவி தன்னைத்தானே சுற்றி கொண்டு கதிரவனை சுற்றுவதை எழுதி வைத்ததைப் போல இந்த மொழி இவ்வாறெல்லாம் செயல்படுகிறது என்று எழுதி வைத்தார்கள். அதைத்தான் நாம் இலக்கணம்னு சொல்றோம். அந்த பெயர் தான் உங்களுக்கு மிரட்டலாக இருக்கிறதே தவிர அது மொழியினுடைய இயற்கையை பற்றிய அறிவியல். இந்த புரிதல் உங்களுக்கு ஏற்படணும். அதனால் இலக்கணம் என்பது விதி புத்தகம், சட்ட நூல். இது வந்து இவ்வாறு இருக்க வேண்டும், இவ்வாறு இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்துகின்ற ஒரு நூல் என்று நீங்கள் கருதக்கூடாது. இந்த மொழி, நீங்கள் பேசுகின்ற தமிழ் மொழி, நாம் எழுதுகின்ற தமிழ் மொழி எவ்வாறெல்லாம் செயல்படுகிறது, எவ்வாறெல்லாம் இருக்க வல்லது, இருக்கிறது என்பதை இயல் உணர்ந்து தொகுத்து வைத்த ஒன்றுதான் இலக்கணம். அதனால் மொழி வேறு இலக்கணம் வேறு என்பது இல்லை, இரண்டும் ஒன்று. உங்களுக்கு மொழியை கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு நீங்கள் பேசுகிற இடத்தில் இலக்கணத்தை முழுமையாக செயல்படுத்தி, முழுமையாக ஏற்றுக்கொண்டு, முழுமையாக தன்னியல்பாக அறிந்து பேசிக்கொண்டிருக்கிறீர்கள், எழுதுகிறீர்கள். இதற்கு அப்பால் உங்களால் இந்த மொழியை பயன்படுத்த முடியாது. நீங்கள் இந்த மொழியை கற்ற இடத்திலிருந்து இலக்கணத்தை அறிந்து வைத்திருக்கிறீர்கள். எப்படி? இங்கேதான் கல்வி அறிவில்லாத ஒரு பாமர மக்கள் இந்த மொழியை எவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்கிற இடத்தை நாம் பார்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக ஒன்று சொல்கிறேன். அத்துச்சாரியை என்று ஒன்று இருக்கிறது. அத்து அப்படின்னு சொல்லணும். இது என்னன்னா ஒரு பெயர்ச்சொல். அது மகர மெய்யீற்றில் முடிந்தால், இம் அப்படிங்கிற எழுத்துல முடிஞ்சா ஒரு பெயர்ச்சொல், அது கூட ஒரு வேற்றுமை உருப சேர்க்கணும் அப்படிங்கிற நிலைமை வந்தா அத்துச்சாரியை போட வேண்டும். இது வந்து ஒரு இலக்கணத்தின் உள்ள கண்டுபிடிப்பு, மொழியினுடைய இயற்கை. அத்து என்ற மரம், மரம் கூட்டல் ஐ, உங்களுக்கு தெரியும் வேற்றுமை உருபு, ஐயால்கு இன்னதுகன். மரம் ஐ பார்த்தான் சொல்ல முடியுமா? மரமை பார்த்தான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. என்ன பண்றோம்? இடையில அத்து அப்படிங்கிற ஒரு சாரியை போடுறோம். என்ன சொல்றோம்? மரத்தை பார்த்தான், மரத்தால் செய்தது, மரத்துக்கு கிடைக்கும் இல்லையா, மரத்தினது கிளை. அப்ப அத்து என்கிற ஒரு சாரியை யாராவது சொல்லி கொடுத்தா நீங்க பேசுறீங்க? மரம் அப்படிங்கிற ஒரு பெயர்ச்சொல் கூட ஒரு வேற்றுமை உருபை நீங்க சேர்த்து பேசணும் அப்படின்னா அத்துன்னு எப்படி சொல்றீங்க? யாராவது இலக்கணம் போய் படிச்சுட்டு வந்து இது இம் என்ற மெய்யீற்றில் முடிகிற பெயர்ச்சொல், இது இதனோடு வேற்றுமை உருவை சேர்த்து சொல்ல அத்துச்சாரியை போட வேண்டும் என்று நாம் கற்றுக்கொண்டா, படித்து விட்டு வந்தா போடுகிறோம்? இல்லை, தன்னியல்பாக அத்துச்சாரியை போட்டு பேசுகிறோம். ஒரு மரத்துக்கல், வானம் ஒன்று என்பது ரெண்டு சொல், ஒன்றுமே அதற்கு வேண்டாம். வானம் என்கிற ஒரு பெயர்ச்சொல், ஒன்று என்கிற ஒரு பெயர்ச்சொல், ரெண்டையும் சேர்த்து வானம் ஒன்று. ஆனால் வானம் பார்த்தேன் சொல்லலாம், ஆனா அதை விரித்து சொல்லணும்னா வானத்தை பார்த்தேன், வானமை பார்த்தேன்னு நாம் சொல்றது இல்லையே. அப்ப பாருங்க, அத்துச்சாரியை தானாக வந்து உட்காருது. இது யார் நமக்கு சொல்லி கொடுத்தா? தன்னியல்பாக மொழியினுடைய இயற்கை உங்கள் மனத்தில் அமர்ந்து செயல்படுத்துது. ஒரு பாமரர் அத்துச்சாரியை குறித்து எங்கேனும் படித்துட்டு படிச்சுட்டு வந்து பயன்படுத்துறாரா? இல்லையே. அவர் ஏதேனும் இலக்கணம் படித்தாரா? இல்லையே. எனில் எல்லாரும் அந்த இயல்புக்குள் இருந்து மொழியை பயன்படுத்துறோம். அப்ப பாருங்க, எங்கெங்க அத்துச்சாரியை போடலாம்? இம் அப்படிங்கிற மெய்யீற்றில் முடிகிற சொல்லுக்கு மட்டும் போடலாமா? இல்லை, ஒரு திசைப்பெயரோடு போடணும். பாருங்க, கிழக்கத்திய, மேற்கத்திய, வடக்கத்திய, தெற்கத்தி பொண்ணு. பாருங்க, திசைப்பெயரோட அத்துச்சாரியை போட்டுக்கிறோம். இங்க ஒரு பாமரர் பாருங்க, என்ன அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு, ஒரு பெய ஒரு கேள்வி சொல், வினாவுக்குரியது. அது கூட கூ என்கிற ஒரு வேற்றுமை உருவ போடணும். அவரு தானா அத்துச்சாரியை கொண்டு வந்து போடுறார். என்ன குன்னு சொல்ல மாட்டாரு, என்னத்துக்கு, என்னத்துக்கு கேட்குறீங்க, என்னத்துக்கு வந்தீங்க, என்னத்துக்கு கேட்குறோம். அவருக்கு இங்க பாருங்க, என்ன என்கிற ஒரு சொல்லோடு அத்துச்சாரியை போட்டு கு என்கிற வேற்றுமை உருவை சேர்த்து சொல்றார். அப்ப அத்துச்சாரியினுடைய பயன்பாடு பாருங்க எங்க போகுது. அடுத்து இவன் எதுக்கும் உதவ மாட்டான். அது ஒன்று அப்படிங்கிற எண்ணிக்கையிலே சொல்லணும். இவன் ஒன்றுக்கும் உதவ மாட்டான். இன்னும் மேலே போய் இவன் ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டான். அங்கேயும் அத்துச்சாரியை வருது. இவன் ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டான். அப்போ பாருங்க, எண்ணத்துக்கு ஒன்றுத்துக்கும் எல்லாம் அத்துச்சாரியை போட்டு ஒரு பாமரர் பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய பேச்சு மொழியில் இந்த அத்துச்சாரியை தானாக வந்து அமர்கிறது. அப்போ பாருங்க, இது இலக்கணம் சொல்லி இருக்குது. இலக்கணம் இது சாரியை என்ற பெயரால் அழைக்கிறது. அது மகர மையீற்றில் போட்டு பயன்படுத்தி கொண்டு நீங்கள் பயன்படுத்தலாம் என்று அறிந்து கொண்டா நாம பயன்படுத்துகிறோம் இல்லை. நம்முடைய பேச்சு இயற்கையில் எல்லா இலக்கண இயல்புகளும் ஒன்றிணைந்து செயல்படுகிறது. அதனால்தான் மொழியை நாம் நன்கு பேசுகிறோம். நீங்கள் மொழியை அறிவது அதன் இலக்கண அடிப்படைகளின் வழியாக அறிவதுதான். இலக்கண அடிப்படை என்ன? இந்த மொழி எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. நீங்கள் ஒரு புது மொழி எப்படி கற்றுக்கிறீங்க? சொல் சொல்லாக கற்றுக்கிறீங்க. இலக்கணம் என்ன சொல்லுது? சொல் சொல்லா எப்படி எல்லாம் போகணும், ஒரு சொல் எப்படி உருவாகணும், ஒரு சொல் எப்படி உருவாகக்கூடாது, இதையெல்லாம் சொல்லுது. நீங்கள் சொற்களை அறிந்து அறிந்து நீங்கள் தன்னியல்பாக ஒரு சொல்லை சொன்னால் அது இலக்கண அடிப்படையில் இருக்கும்.